வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் கேஆர் நகர், அதாவது சக்கரத்தாழ்வார் நகருக்கு ஆப்போசிட் சைடில் 40 அடி ரோட்டு மேலே வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 40 கிடைக்கும். 40க்கு 60, அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்டு, வடக்கு கிழக்கு கார்னர். வடக்கு சைடு ரோடு, கிழக்கு சைடு 23 அடி பாதை, கார்னர் சைட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் 40 அடி கிடைக்கும். நல்ல லொக்கேஷனில் இருக்குது. சுபாநகர் ஒட்டியே இருக்குது. DTCP approval இருக்குது. இந்த சைட்டுக்கு பட்டா இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. வீடு கட்ட வந்து அருமையான இடம். இது செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் வந்து 3 டு 4 அடியில் பாறை வந்துடும். நல்ல தண்ணி இந்த ஏரியாவில். டோட்டலாக 5.5 சென்டு. பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 5.75 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு 5.75 லட்சம். DTCP approval, தனிப்பட்டா, 40 அடி ரோட்டு மேலே இருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு. ஜிவிஎன் காலேஜிலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் வரும். அதாவது கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் ஜிவிஎன் காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி அந்த ஜிவிஎன் காலேஜ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் வரும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் வரும். இப்போ உண்ணாமலை காலேஜிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும் இந்த இடம். நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. செம்மண் பூமி.